Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பதினொன்றாம் வகுப்பு வேதியியல் வேதி பிணைப்புகள் பாடத்தில் வந்து முக்கியமான இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம விடைகளுடன் பார்க்க போகிறோம். புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்ருக்கோம். அப்படின்னா book back and creative questions தான். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா எழுபத்தி அஞ்சு. முதல் பத்து கேள்விகள் பார்த்திங்கன்னா இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தான். ஒரு ஒரு கேள்விக்கும் இரண்டு மதிப்பெண்கள், மொத்தம் இருபது மதிப்பெண்கள் வரும். ரெண்டாவது கேள்வி பாருங்கள், பை எண் பிணைப்பு என்றால் என்ன அப்படின்னு கொடுத்துருக்கோம். முக்கியமான கேள்விகள். கேள்வி நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கான பதில்கள் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டே வாங்க. படம்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா அதை கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். பார்ட்ஸ்லாம் சைடு ஹெட்டிங்ஸ் போட்டு எழுதுங்க. கேள்வியை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பார்த்துட்டு பதிலை தேர்ந்தெடுங்க. நம்ம ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு பாடவாரியாக வீடியோ போட்டுட்ருக்கோம். ஒரு ஒரு பாடத்துக்கும் தனித்தனியாக போட்டுட்ருக்கோம். நாலாவது கேள்வி பாருங்க, சிஓயின் மூலக்கூறு ஆர்பிட்டால் எம்ஓ பட வரைபடத்தை வரைக, மேலும் அதன் பிணைப்பு தரத்தை கணக்கிடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ப வரைபடம் நல்லா வரைஞ்சி பார்ட்ஸ்லாம் கரெக்டாக குறிங்க. உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். ஐந்தாவது கேள்வி பாருங்கள், இருமுனை திருப்புத்திறன் என்றால் என்ன? இருமுனை திருப்புத்திறன் பற்றி கொஞ்சம் எழுதுங்க. கேள்விகள்லாம் நல்லா எழுதி பார்த்துட்டு போங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பரீட்சையில் போய் எழுதும்போது. நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம சாப்டர் வைஸ் போட்டுட்டோம். இப்போ தான் தமிழ் மீடியத்துக்கு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். எட்டாவது கேள்வி பாருங்கள், எத்திலீன் மற்றும் அசிட்டிலீன் பிணைப்புகள் உருவாதலை விளக்குக. சைடு ஹெட்டிங்ஸ் போட்டு எழுதுங்க, அப்போ தான் கரெக்டாக இரண்டு மதிப்பெண்கள் உங்களுக்கு முழுசாக போடுவாங்க. இந்த படத்தெல்லாம் பாருங்கள் எப்படி வரைஞ்சிருக்காங்கன்னு வரைஞ்சி பாருங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிற டைமில். ஒன்பதாவது கேள்வி, பின்வருவனவற்றில் எந்த ஒன்று அதிகபட்ச பிணைப்பு தரத்தை கொண்டுள்ளது? கான வாய்ப்பாடு மூலக்கூறெல்லாம் நல்லா படிச்சுட்டு போயிருங்க. பத்தாவது கேள்வி வந்துட்டோம், அயனின் பிணைப்பில் உள்ள சக பிணைப்பு நன்மையை தன்மையை விளக்குக. ஸோ மூன்று மதிப்பெண் வினாக்கள் தான் பத்து கேள்விகள். ஹச்எஃப் மூலக்கூறு பதினொன்றாவது கேள்வி பாருங்கள், முக்கியமான கேள்விகள்.
பதில்கள்லாம் எழுதி பாருங்கள். நம்ம சேனலில் இது மட்டும் இல்லை, பயிற்சி வினாக்கள், முக்கியமான வினாக்கள், முந்தைய ஆண்டு கேள்வி வினாக்கள்லாம் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். பயிற்சி வினாக்கள்லாம் நீங்களே டெஸ்ட் மாதிரி எழுதி பார்த்துக்கலாம். அதுக்கான பதில்கள் சரியாக எழுதிருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம விடைகளோடு கொடுத்துருக்கோம். பதிமூணாவது கேள்வி வந்துட்டோம். பதினாலாவது, பொட்டாசியம் குளோரைடில் அயனி பிணைப்பு உருவாவதலை விளக்குக. முக்கியமான கேள்வி பதில் இதெல்லாம். நிறைய சேனலில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் மட்டும்தான் கொடுப்பாங்க, பதில்கள் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ஆனால் நம்ம சேனலில் பாருங்கள், உங்களுக்கு பதில்களோடு போட்டுட்ருக்கோம். வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள், அவங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாக்ஸ் போட்டு எழுதுனீங்கன்னா பாக்ஸ் போட்டு எழுதுங்க. இருபதாவது கேள்வி, பின்வரும் சேர்மங்கள் ஐயூபிஏசி பெயர்களை தரும். சேர்மத்தோட பெயர்கள்லாம் நல்லா படிச்சுட்டு போயிருங்க தமிழில். அடுத்து ஐந்து மதிப்பெண் வினாக்கள், ஐந்து கேள்விகள், மொத்தம் இருபத்தைந்து மதிப்பெண்கள். இருபத்தி ரெண்டாவது கேள்வி பாருங்க, ஹைட்ரஜன் மூலக்கூறு உருவாவதற்கான விபி கொள்கையின் அடிப்படையை விவரி. ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் எல்லா கேள்விகளுமே எழுதி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு பரீட்சையில் போய் எழுதும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்மக்கிட்ட பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள்லாம் இருக்குது. அப்படின்னா creativequestions தான் பரீட்சையில் இப்போ அதிகமாக கேட்குறாங்க. இருபத்தி மூணாவது பாருங்க, விபி கொள்கையின் முக்கிய அம்சங்கள், பயன்பாடுகள், காரணங்கள்லாம் படிச்சுட்டு போயிருங்க. நீட் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கீங்கன்னா அதுக்கான Study Materials நம்மக்கிட்ட சாப்டர் வைஸ் இருக்குது. வேணுன்றவங்க கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க. படத்தை நல்லா பாக்ஸ் போட்டு எழுதுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஐந்து மதிப்பெண்கள் முழுசாக போடுவாங்க. நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன வீடியோஸ் போடுறோம்னு உங்களுக்கு தெரியும். இருபத்தி ஐந்தாவது கேள்வி பாருங்கள், வேதி பிணைப்பு பற்றி கோசல் லூயிஸின் அணுகுமுறையை விவரி. இந்த கேள்விகள்லாம் எழுதி பார்த்துருங்க. சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.